நலந்தானா.
நேயர்களுக்கு வணக்கம். நலந்தானா நிகழ்ச்சியூடாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினமும் நாங்கள் நலந்தானா நிகழ்ச்சியில் விஷக்கடி தொடர்பான விடயங்களை தான் நாங்கள் பார்க்க போகணும். பொதுவாக அதாவது இந்த விஷம் கடி, இந்த ஒரு மனிதனுக்கு விஷம் சம்பந்தமான ஒரு பிராணியா ஜந்து கடித்தால் அதிலிருந்து எவ்வாறு அவர்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம், அதில் வழங்கப்படுகின்ற முதல் உதவி சிகிச்சை என்ன, எவ்வாறு அதாவது ஒரு மனிதனுக்கு ஒரு விஷ ஜந்து கடித்திருக்கின்றது என்பதை அவர் கண்ணால் பார்த்தால் இவ்வாறான ஒரு விஷ ஜந்து கடித்திருக்கின்றது என்பதை அவர் வைத்தியரிடம் கூறக்கூடியதாக இருக்கும். ஆனால் ஒரு நித்திரையில் ஒருவருக்கு ஒரு விஷ ஜந்து கடித்தால் அது எந்த விஷ ஜந்து என்பதை அவர்கள் எவ்வாறு இனங்கண்டு கொள்கிறார்கள், அதாவது இந்த தமிழ் பாரம்பரிய வைத்தியர்கள் எவ்வாறு இனங்கண்டு கொள்கின்றார்கள், அதே போன்று எவ்வாறான சிகிச்சைகளை இவர்கள் வழங்குகின்றார்கள் போன்ற விடயங்களைத்தான் நாங்கள் பார்க்க போகின்றோம். இது தொடர்பான விடயங்களை பகிர்ந்து கொள்வதற்காக இன்றைய தினம் நமது கலியகத்துக்கு வருகை தந்திருக்கின்றார் இளையதம்பி சத்குருநாதன் விசகடி வைத்திய நிபுணர். வணக்கம்.
வணக்கம்.
சரி, நாங்கள் இந்த பார்க்கலாம். அதாவது இந்த இன்றைய இந்த காலகட்டத்தில் அவ்வாறுதான் இந்த தொழில்நுட்பங்கள் வளர்ச்சி கண்டாலும் சில பாரம்பரிய வைத்தியர்கள், அதாவது இந்த விசகடி தொடர்பான விடயங்கள், ஒரு மனிதனுக்கு விஷ ஜந்து ஒன்று கடித்தால் அதில் எவ்வாறு அவர்களை பாதுகாத்துக் கொள்வது, அது குறிப்பாக இந்த எவ்வளவு நேரத்துக்குள் உரிய மருத்துவரிடம் அல்லது உரிய தமிழ் விசகடி வைத்தியரிடம் கொண்டு வர வேண்டும் போன்ற விடயங்களை பார்க்கலாம். சரி, இதற்கு முன்னர் நான் உங்களிடம் கேட்கின்றேன், இந்த விசகடி வைத்தியம் அதை நீங்கள் எவ்வாறு பழகி கொண்டீர்கள்?
வணக்கம். நமது குருநாதருக்கு முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எங்களுக்கு பாரம்பரியமாக நாங்கள் இப்போது என்னை பொறுத்தவரையில் நான் அம்மாட்ட இருந்து பழகினான். அம்மாண்ட தலைமுறையில் வந்து 16 18 தலைமுறை அப்படி பாரம்பரியமாக இது வந்து கொண்டிருக்கின்றது. நாங்கள் பாரம்பரியமான வைத்திய பரம்பரையை சேர்ந்த நாங்கள் இந்த விசகடி வைத்தியம் ஒரு சித்த வைத்தியத்தில் ஒரு தனியான ஒரு வைத்தியம் விசகடி வைத்திய முறை. இந்த வைத்தியத்தை எல்லோரும் பழகிக்கொள்ள விரும்புகிறார்கள். ஆனால் இது ஒரு குரு முறையாக இது கையாண்டு வருகின்றது. ஏனைய ஒரு விருப்பத்துக்கு ஏற்ற முறையில் இது பழகி கொள்வது மிகவும் கஷ்டமான இது சித்த வைத்தியம். அதாவது நாங்கள் இந்த பாம்பு கடித்து நீங்கள் கேட்டுக்கொண்டதற்கு பாம்பு கடித்ததா வேறு விஷயம் கடித்ததா என்னென்று எவ்வாறு அறிந்து கொள்வீர்கள் என்று கேட்டீர்கள். எங்களுக்கு பாரம்பரியமாக என்ன பாம்பு கடித்தது, என்ன விஷஜந்து கடித்தது என்று பார்க்கக்கூடியதாக கடிவாயில பார்த்து எங்களுக்கு அறியக்கூடியதாக இருக்கின்றது. எங்களுக்கு பாரம்பரியமான நாங்கள் அனுபவத்தால் நாங்கள் உணரக்கூடியதாக இருக்கின்றது.
சரி, நீங்கள் கூறினீர்கள், அதாவது உங்களுடைய தாயாரிடமிருந்து நீங்கள் இந்த வைத்திய முறையை பின்பற்றியதாக, பழகியதாக, அதே போன்று 16 தலைமுறை உங்களுக்கு முன்னர் இந்த வைத்தியத்தை பார்த்து வருவதாக நீங்கள் கூறுகின்றீர்கள். உங்களின் பின்னர் இந்த வைத்தியத்தை பார்க்கக்கூடிய உங்களுடைய பிள்ளைகள் யாராவது இருக்கின்றார்கள்?
அவர்களுக்கு வைத்தியத்தை நாங்கள் பழகிக்கிறோம். எங்களுடைய பிள்ளைகள் என்னோட 5 பேர், 5 பேரும் அந்த வைத்தியத்தை பழகி இருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் இல்லாத நேரம் ஒரு எனது மகளும் எனது மகனும் தாங்கள் அந்த கற்றுக்கொண்டதை ஒரு அவசர உதவிக்காக பார்க்கிறார்கள். மற்றும்படி நாங்கள் எங்கே சென்றாலும் அவர்கள் பார்ப்பார்கள். நாங்கள் பேருந்து வந்தது பிறகு அந்த கழித்த நோயாளியை நாங்கள் பாரம் எடுத்து நாங்கள் அதை பராமரிப்பு அதற்கேற்ற ஒழுங்குகளை நாங்கள் மேற்கொள்கிறோம். நானும் வைத்தியர், எனது மனுஷியும் வைத்தியர். நாங்கள் அரசாங்கத்தில் பதிவு செய்யப்பட்ட வைத்தியர்களாக நாங்கள் இருக்கிறோம்.
சரி ஐயா, இப்போ நாங்கள் பார்க்கலாம். அதாவது இந்த விஷக்கடி என்று வருகின்ற பொழுது பல விஷ ஜந்துகள் நம்முடைய சூழலில் இருக்கின்றன. இன்றைய காலகட்டத்தை பொறுத்தவரையில் ஒரு வெப்பமான காலநிலை, அதே போன்று ஒரு குளிர்ச்சியான காலநிலை, மாறி மாறி இந்த ஒரு சீரற்ற காலநிலையாக இருக்கின்றது. பொதுவாக இந்த குளிர்காலங்களில் எவ்வாறான விஷ ஜந்துக்கள் மனிதர்களை தாக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது?
உதாரணமாக எங்களோட வாகனத்தில் கூறியது போல பாம்பு கடிப்பது சாபத்தாலும் கடிக்கின்றது. அதாவது 3-4 விதம் இருக்கின்றது. சாபத்தால் பாம்பு கடிக்கும், விஷம் கூடினால் பாம்பு மரத்துக்கும் கொத்தும் ஆக்களுக்கும் கொத்தும். அடுத்ததாக நாங்கள் மந்திரம் சொல்லி பாம்பை கூப்பிட்டு வரவழைத்து இன்னாருக்கு கடித்துட்டு வரக்கூடிய முறையும் இருக்கின்றது. நான் அந்த முறை பழகவும் இல்லை. உதாரணமாக இப்போ ஒரு வாகனத்துக்கு பேட்டரி சார்ஜ் கூடிட்டது என்று சொன்னால் பகலிலும் அதை லைட்டை போட்டு அந்த பேட்டரியின் சார்ஜை குறைப்பார்கள். அதே போல் பாம்பும் தனக்கு விஷம் கூடிட்டு என்றால் மரத்துக்கும் கொத்தும் ஆளுக்கும் கொத்தும். இரவில் பாம்பு வழி கிடைக்கல. இறைவன் செயல் அதிகமாக இரவுல தான், ஒரு சிலது பகலிலும் கடிக்கலாம், அதிகமாக இரவுல இந்த பாம்புகள் படிக்கிறது என்று வாகனத்தில் கூறுகிறார்கள். இறைவன் கொடுத்த வேற அதுக்கு பாம்பு பெரிய நச்சு பாம்புகள் வெடிக்கிடும் பொழுது இறைவனை வேண்டி தாங்கள் சாப்பாட்டுக்கு தான் அவர்கள் வலிக்கிட்டு வரும். அப்பொழுது எனக்கு தங்கள் எதிரிகளோ வேறு தங்களுக்கு தொந்தரவு செய்யக்கூடியவர்களோ தென்படக்கூடாது என்ற ஒரு வேண்டுகோள் படிதான் படிக்கணும் என்று எங்களை வாகனத்தில் எங்களோட மூதாதையர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதன்படி பாம்புகள் அப்படியே வரும். இதை உதாரணமாக பாம்புகளோ சிலந்தியோ பூராண்டு மண்டத்தல்னு சொல்லுவார்கள், சில பேர் சிலந்தின்னு சொல்லுவார்கள், சில பேர் ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு பேர் இருக்கின்ற ஒவ்வொரு பூச்சி வகைகளுக்கும். மற்ற அரணை இருக்கின்றது, இப்படி கரண்டி ஓடான் இருக்குது, நாய் இருக்குது, இப்படி பல விதமான விஷ ஜந்துக்கள் நாட்டில் இருக்கின்றது. இது எல்லாத்தையும் சேர்த்து தான் நாங்கள் வைத்தியம் செய்கிறோம், விஷக்கடி வைத்தியம் என்று. எனக்கு அனுபவ ரீதியாக நாங்கள் பள்ளிக்கூடத்திலேயோ அல்லது கொலிச்சுலேயோ படிக்கவில்லை. நாங்கள் அனுபவ ரீதியாக எனக்கு கிட்டத்தட்ட 81 வயதாகின்றது. நான் இந்த வைத்தியத்தை 10 வயதில் பழகினான். இந்த 10 வயதில் பழகின இருந்து இதுவரை எங்கள்கிட்ட எந்த விதமான விஷ ஜந்துக்களும் வந்தும் மரணம் சம்பவித்தது கிடையாது. எல்லோரையும் நாங்கள் காப்பாற்றி அனுப்புகிறோம். இது ஆண்டவன் செயல், எங்கள்கிட்ட கெட்டுத்தரம் இல்லை. இறைவனை நாங்கள் வணங்கித்தான் இது செய்கின்றோம்.
தொடர்ந்தும் சிறிது இடைவெளி தொடர்ந்து இணைந்திருப்போம்.
நலந்தானா.
சிறிய இடைவெளியை தொடர்ந்து இணைந்திருக்கின்றோம் நலந்தானா நிகழ்ச்சியோடாக. இன்றைய தினமும் நலந்தானா நிகழ்ச்சியில் இந்த விசகடி தொடர்பான விடயங்களைத்தான் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். சரி ஐயா, இப்போ நீங்கள் முதல் கூறிய விடயங்கள் அடுத்ததாக நாங்கள் பார்க்கலாம். அதாவது தற்போது தொழில்நுட்பம் எவ்வளவோ வளர்ச்சி அடைந்திருக்கின்றது, விஞ்ஞானம் எவ்வளவோ வளர்ச்சி அடைந்திருக்கின்றது. ஆனால் இன்றைய இந்த காலகட்டத்தில் உங்களிடம் நீங்கள் ஆரம்பத்திற்கு முன்னர் நீங்கள் கூறிய ஒரு விடயம், எங்களிடம் எந்த வகையான விசையந்து கடித்து வந்தவர்கள் கூட உயிரிழப்பு இன்றி அவர்களை பாதுகாப்பாக காப்பாற்றி அனுப்பியிருக்கின்றீர்கள் என்று கூறியிருக்கின்றீர்கள். ஆனால் இந்த விஞ்ஞான வளர்ச்சி, தொழில்நுட்ப வளர்ச்சியில் உங்களுடைய வைத்தியத்திலும் ஏதாவது நவீனத்துவம் இருக்கின்றதா? எவ்வாறு நீங்கள் இந்த விசகடிக்கான சிகிச்சைகளை வழங்குகின்றீர்கள்?
நாங்கள் மந்திரம், அதாவது பார்வை பார்க்கின்றோம், பார்வை மூலம் கொடுக்கிறோம். வேறு மூலிகை வைத்தியங்கள் தான் நாங்கள் மேற்கொண்டுகிறோம். மூலிகை நாங்கள் மேற்கத்திய ஆங்கில மருத்துவமோ இதுவோ நாங்கள் மருந்துகள் பாவிப்பதில்லை. நாங்கள் மூலிகை மட்டும்தான் பாவிக்கின்றோம். ஏற்கனவே எங்களை ஏற்கனவே கூடிய எங்கள் அனுபவத்தால் என்ன பாம்பு கடித்தது, பாம்பு விஷம் பல்லு பிடித்திருக்கின்றதா என்பதை பற்றி எங்களுக்கு அனுபவ ரீதியாக தெரிகின்றது. ஒவ்வொரு பாம்பிலும் இருக்கின்ற பல்லுகள் அடையாளங்கள் இருக்கின்றது. ஒவ்வொரு பல்லுக்கும் ஒவ்வொரு அடையாளம் இருக்கின்றது. அந்த அடையாளத்தை பார்த்து என்ன பாம்பு பிடித்தது, விஷ பல்லு பிடித்திருக்கின்றதா என்பது அறியக்கூடிய இருக்கின்றது. மேலும் நாங்கள் நாகப்பாம்பு, பெரும் சின்ன பாம்புகள் என்று கடித்து வருகிறார்கள். அந்த அவர்களுக்கு ஒவ்வொரு பாம்பு கடித்தா என்ன செய்யும், எவ்வாறு செய்யும் என்பதை நாங்கள் அனுபவ அறிந்து அதுக்கேற்ற முறையில் நாங்கள் மூலிகை மருந்து தான் பாவிக்கிறோம். வேறு ஆங்கில வைத்தியமோ எதுவும் நாங்கள் பாவிப்பதில்லை. அந்த மூலிகையை கொண்டு நாங்கள் சுகமாக்கி இறைவன் திருவருளால் நாங்களும் அதை செய்து வருகிறோம்.
சரி, இந்த விசகடிக்குள் பாம்பு வகைகளுள் எந்த வகையான பாம்பு அதிகூடிய விஷம் அல்லது எந்த வகையான பாம்பு கடித்தால் உடனே மரணிக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கின்றது?
உதாரணமாக விஷம் என்பது பல்வேறு விதமான விஷங்களாக இருக்கின்றது. உதாரணமாக பாம்பு கடித்தால் மட்டும்தான் விஷம் என்று சொல்லக்கூடியது. எங்களோட வார்த்தைகளும் விஷமாக கருதப்படும். உடம்புக்கு ஒவ்வாத எந்த மொழியோ எந்த இதோ அது நஞ்சாக கருதப்படும். ஆனால் அது நான் புது இதுக்கு வரவில்லை. பாம்போட எங்களோட விஷ வைத்தியத்தை பற்றி நான் அதோடு நிற்கிறேன். நாகப்பாம்பு இருக்கிறது, மற்றது சாதாரண பாம்பு இருக்குது, புளியன் பாம்பு இருக்குது, மற்றது விரியன் பாம்புகள் என்று இருக்கின்றது. பல்வேறு விரியன் பாம்பில் 6 வகை பாம்பு இருக்கின்றது. பாகரத்தில் பாட்டு இருக்குது, எரிவிரியன் வகை 6 நாகமட்டு காந்திரம் என்று பாட்டில் அந்த காலத்தில் அதிகமாக பாட்டுகள் பாட்டின்ற பொருள் உணர்ந்து அதை செய்ய வேணும். அவ்வளவுக்கான பாட்டின்ற பொருள் உணர்ந்து செய்வதற்கு அளவு எனக்கு அனுபவம் குறைவு. ஆனாலும் நாங்கள் வைத்திய முறையில் இந்த 10 வயதிலிருந்து 81 வயது எனக்கு அனுபவ ரீதியாக எங்களோட மூதாதையர் பார்த்த அனுபவ ரீதியாக அதை நாங்கள் கண்டறியக்கூடியதாக இருக்குது. கண்டறிந்து இதுவரையும் எந்த விதமான விஷக்கடியால் யாரும் இறந்ததாக இல்லை.
சரி, பொதுவாக நீங்கள் குறிப்பிட்டீர்கள், அதாவது விஷஜந்துகள் பகலில் இல்லை, இரவில் தான் வெளியில் வருவதாக. ஆனால் நான் கேட்கின்றேன், அதாவது வெப்பமான காலத்திலும் இந்த விஷஜந்துகள் அதிகளவில் வெளிவருகின்றன. அதே போன்று இந்த மழை காலங்களிலும் விஷஜந்துகள் அதிகமாக வெளிவருகின்றன. ஆனால் இந்த மக்கள் இந்த விஷஜந்து கடித்தவுடன் என்ன செய்வது என்ற ஒரு, அதாவது ஒருவருக்கு, சரி நான் கேட்கின்ற ஒருவருக்கு பாம்பு கடித்து விட்டது அல்லது பூரான் கடித்து விட்டது, அவர் அதனை கண்டுவிட்டார், பாம்பு தான் கடித்து விட்டது என்பதை கண்டுவிட்டார் என்றால் அவருக்கு அல்லது இவ்வாறு எனக்கு பாம்பு கடித்து விட்டது என்று ஒருவருக்கு கூறுகின்ற பொழுது அவருக்கான முதலுதவி எவ்வாறு வழங்க வேண்டும்?
அதிகமாக முதலுதவி நான் செய்ய சொல்வதற்கு விரும்பவில்லை. காரணம் என்று சொன்னால், பாமர மக்கள் படிப்பில்லாத சொல்லக்கூடாது, பாமர மக்கள் கண்டபடி பழைய நாளையில் ஒருத்தர் மூதாதைகள் சொல்றதை கேட்டு அப்படியான முதலுதவி செய்ய வலிக்கிறார்கள். பழைய காலத்தில் பாம்பு கடித்தால் பிளேட்டாலே இல்லை வாயால் கடித்து துப்புறது, பிளேட்டால் வெட்டி விட்டால் விஷத்தை நீக்கி விட்டால் விஷம் குறைந்துடும் சொல்லுவார்கள். அப்படியான இதுகள் சொல்ல போய்க்கல பிளேட்டால் கீறும் பொழுது, நல்ல கூர் பிளேட்டால் கீறும் பொழுது சில இரத்த நரம்பை மறைத்து விடுவார்கள். ஆனால் ரத்தம் கூட போய் மரணங்கள் சம்பவிக்கக்கூடிய சூழ்நிலையும் இருக்கின்றது. அதுக்காக நாங்கள் முதலுதவி செய்யவில்லை. ஆனாலும் பாம்பு விஷம் கடித்தால் 3 விதமாக உடம்பில் சோறும் மூளைக்கு செல்லும். ஒன்று தோலால் போகும், ஒன்று நரப்பால் போகும், உள்ளுக்கு இருக்கிற மச்சையால் போகக்கூடிய சாந்திய கூறுகள் இருக்கின்றது. இதன் நிலையில் மேலே தோலில் கடித்த இடத்துலேருந்து ஒரு இஞ்சி தள்ளி ஒரு சின்ன கட்டுண்டு போட்டால், சும்மா ஒரு நூலால் ஒரு கட்டு போட்டு உடனடியாக வைத்தியரிடம் செல்ல வேண்டும். ஏனென்றால் கட்டு போட்டது தோலால் இருக்கிற விஷத்தை கொஞ்சம் குறைக்கக்கூடியதாக இருக்கும். நேரம் அந்த கட்டு நேரம் இருக்கக்கூடாது. குறிப்பிட்ட காலத்தில் அது கட்டு தாழ்த்திடணும். ஏன்னு சொன்னால் ரத்தம் ஓடுவது குறைவாக இருக்கும், ரத்தம் கட்டுப்பட்டால் வீங்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கும். அதனபடியாக அதை உடனடியாக ஒரு 1.5 மணி 1.5 மணி நேரத்துக்குள்ள எந்த வைத்தியர் என்றாலும் போய் நாடி தங்களை உயிரை காப்பாற்றக்கூடிய இதை அவர் மேற்கொள்ள வேண்டும். அதுதான் முக்கியம்.
சரி, நீங்கள் இதற்கு முன்னர் கூறிய ஒரு விடயம், அதாவது இந்த எந்த விதமான ஆங்கில மருந்தும் இல்லை, இந்த மூலிகைகளையும் வைத்து தான் நீங்கள் மருத்துவம் பார்ப்பதா. ஆனால் சில இடங்களில் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கின்றோம் இல்லது பார்த்திருக்கின்றோம், அதாவது இந்த விசகடி கல்லு என்று அவர்கள் வைத்திருப்பார்கள். அந்த விசகடி கல்லு அது எவ்வாறு அது பயன்படுத்தப்படுகிறது, அது எங்கிருந்து அதை நீங்கள் பெற்றுக் கொள்கின்றீர்கள்?
அது விஷகடிகள் என்று இருக்கிற உண்மைதான். அது முனிவர்கள் தவசிகளாலே அந்த காலத்திலேருந்து எடுக்கக்கூடிய ஒரு கல். பாம்பின் புடியன் பாம்பில் நெத்தியிலே இருக்கும் ஒரு சிறுவுக்கு வயது, அதாவது குறிப்பிட்ட வயது அந்த பாம்புக்கு இருந்தால் அந்த பாம்பின் நெத்தியிலே அந்த உண்மையான கல் பாம்பு கல் இருக்கும். அது ஒரு முட்டை வடிவமான ஒரு சப்ப கல் இருக்கும். நான் அந்த கல் பார்த்து நாங்கள் வச்சிருந்த நாங்கள் இந்த இடம்பெயர்வுகளோடு எல்லாம் நாங்கள் உயிரை தப்ப வேணும் என்ற காரணத்துக்காக எங்களை தப்புற வெளிக்கிட்டு போனோம், அதை தவற விட்டுட்டோம். ஆனால் உண்மையில பாம்பு கல் இருக்கின்றது. அந்த பாம்பு கல் கழுத்தோட வாயில அந்த பாம்பு கல்லை வச்சால் விஷம் இழுக்கும். இழுத்துட்டு அந்த கல்லை ஒரு பாலில் போட்டால் அந்த பால் பச்சை நிறமாக மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அப்படியான சூழ்நிலை அந்த பாம்பு கல். மற்ற பாம்பு விஷத்துக்குன்னு செயற்கை கல்லும் செய்யலாம். அதுக்கு நம்ம மூலிகை வகையை எடுத்து அதில் ஒரு கல் செயற்கை கல்லுன்னு செய்யலாம். ஆனால் சில பேர் சும்மா கல்லை வச்சு போட்டு பாம்பு விஷம் இழுக்குன்னு சொல்வார்கள். உதாரணமாக எங்கள் இரத்தத்தில் பசத்தன்மை இருக்கின்றது. உதாரணம் சாதாரண ஒரு கல்லை கூடி ஒட்டினாலும் அதை ஒட்டும், அந்த இரத்தத்தில் பசத்தன்மை ஒட்டும். இதன் காரணமாக உண்மையாகவே சில எங்களோட மனம் இருக்கின்றதானே, எங்களோட மனம்தான் முழு வைத்தியம். அதாவது எங்களுக்கு இந்த கல் வச்சாச்சு விஷம் இழுக்குது என்ற இதிலேயே விஷம் வர்றதை கொஞ்சம் குறைச்சி கொள்ளலாம். உதாரணமாக மனம் எவ்வளவு பாதிக்கப்படுதோ அவ்வளவு தூரம் அந்த விஷம், அதாவது இரத்தாசயம் கூட வேலை செய்து மூளைக்கு இந்த இரத்தம் போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். எனவே நாங்கள் விஷம் கடித்தாக்களோ சரி யாரையும் சரி தென்படுத்த வேண்டும். அதாவது ஆறுதல் படுத்தி அவருக்கு சில ஆலோசனை கூறி உடனடியாக எந்த வைத்தியர் என்றால் நாங்கள் தப்பக்கூடிய எந்த வைத்தியர், ஆங்கில வைத்தியமோ அல்லது எங்களை போல வைத்தியரிடையே சென்றால் தப்பக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்கின்றது.
சரி, இப்போ ஒருவருக்கு விஷம் கடித்தால் சில விசகடி வைத்தியர்கள் கூறுவார்கள், விஷம் பார்த்த விஷம் கழித்ததன் பின்னர் அவர்கள் கூறுவார்கள், அவர் குறிப்பிட்ட சில உணவுகளை சாப்பிடக்கூடாது, அதே போன்று அவர் நித்திரை கொள்ளக்கூடாது, அவ்வாறான ஒரு செயற்பாடு இருக்கின்றதா?
ஓம், அதாவது விஷம் கடித்தது பிறகு சாப்பிடக்கூடாது என்பது உண்மைதான். காரணம் என்ன சொன்னால், விஷம் கடித்த பிறகு சாப்பாடு நாங்கள் உணவு உண்டால் அந்த சாப்பாட்டில் அந்த விஷம் போய் குடலுக்கு போய் செமிபாடு அறியாமல் கூடுதலான வருத்தத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. அதுக்காக சாப்பிடக்கூடாதுன்றதும் மற்ற நித்திரை கொள்ளக்கூடாதுன்றதும் காரணம் என்ன சொன்னால், மூளை வேலை செய்து கொண்டிருக்கல இந்த விஷம் படுத்து சமனாக படுத்துருக்க கூடுதலாக அந்த விஷம் தலைக்கு ஏறக்கூடிய சாத்தியக்கூறு இருக்கின்றது. அதுக்காகத்தான் நித்திர கொள்ளக்கூடாது, நீந்து இருக்க வேண்டும் என்று நாங்கள் கூறுகிறோம். உதாரணமாக விஷம் கடித்து தலைக்கு விஷம் ஏறிட்டு என்றால் அவர் எப்படியும் ஒரு படுத்துட்டு ஒழும்போன்று இருக்கிறவையெல்லாம் விரட்டி ஒரு கிடந்துட்டு ஒழும்போன்று தான் சொல்லுவார். அப்பொழுது அவர் இன்னும் கடையில் கிடக்க வந்து விட்டுருவேனே. விட்டவுடனே அவர் அப்படியே விஷமேறி அவர் மரணத்தை சம்பவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அவர் நித்திரை என்று இவர் விட்டுருவேனே. அது மாதிரி அது அந்த அப்படியே விஷம் தலைக்கேறி அவர் இல்லை விடுங்க நாங்கள் நித்திரோட போகிறோம்னு சொல்லிக்கல. எங்களுக்கு தெரியும் அனுபவ ரீதியாக இவருக்கு விஷம் தலைக்கேறிட்டு. அதுக்குரிய முறையில் நாங்கள் நையம் என்று எங்கள்கிட்ட இருக்குது. அந்த நையத்தை நாங்கள் மூக்குக்குள்ளால் நையம் அடித்தால் அவர் விழித்து எழும்பக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கின்றது.
நித்திரை வராது.
நித்திரை வராது. நித்திரை வரக்கூடிய அளவுக்கு நாங்கள் இதை வந்து மூக்கில் எரியும். எரிஞ்சோடனே அவர் நித்திரை கொள்ள மாட்டேன்.
தொடர்ந்தும் சிறிய இடைவெளி தொடர்ந்து இணைந்திருப்போம்.
நலந்தானா.
சிறிய இடைவெளி தொடர்ந்து இணைந்திருக்கின்றோம் நலந்தானா நிகழ்ச்சியோடாக. இன்றைய தினம் இந்த நலந்தானா நிகழ்ச்சியில் நாங்கள் இந்த விசகடி தொடர்பான விடயங்களை தான் நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். இது தொடர்பான கருத்துக்களை பகிர்ந்து கொண்டிருக்கின்றார் இளைய தம்பி சற்குருநாதன். சரி, இதற்கு முன்னர் நாங்கள் இந்த பாம்பு கடி தொடர்பான விடயங்களை கூறியிருக்கின்றீர்கள். ஆனால் நீங்கள் ஆரம்பத்திலேயே நீங்கள் கூறியிருக்கின்ற, அதாவது இந்த பல விஷ ஜந்துக்கள் நமது பூமியில் இருக்கின்றன, அவையும் மனிதர்களை தீண்டுகின்ற ஒரு சந்தர்ப்பம் இருக்கின்றது. ஆனால் இந்த சிலந்தி, பூரான், அதே போன்று நாய், இந்த அரணை, சிலர் கூறுவார்கள் அரணை கடித்தால் மரணம் அப்படி என்று. ஆனால் அது எவ்வாறான தன்மை? ஏனென்றால் இன்றைய நாட்களில் அது நீங்கள் குறிப்பிட்டது வந்து அது சில பெரியவர்கள் கூறுவார்கள், ஆனால் அது இன்றைய இளைஞர்கள் அதனை பெரிதாக எடுத்துக்கொள்வதில்லை. எனவே இந்த வேறு எவ்வகையான இந்த விஷஜந்துகள் மக்களை தாக்குகின்றது, அதிலிருந்து எவ்வாறு அவர்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம்?
நீங்கள் கேட்டது கொண்டு அரணை கடித்தால் மரணம் என்று சொல்வார்கள். அரணை கடிப்பது இல்லை. அரணை காலால் பிராண்டி போட்டு நாக்கால் நக்கிறது. அரணைன்ற நாக்கு வந்து அரம் போல ஒரு இது, அந்த நாக்கால் நக்கி விட்டால் வாயால் நிறம் வந்து தப்புறது கஷ்டம். ஆனால் நாங்கள் அப்படி நக்கியும் வைத்தியம் செய்து தப்ப வச்சிருக்கிறோம். அதாவது எங்களோட வாகனத்தில் சொல்லுது, ஒருவர் மரணம் மயங்கி கிடந்தால் கூட நீங்கள் அவரை முதலுதவி செய்து அவரை காப்பாற்றக்கூடிய ஏற்பாடை செய்யுங்கன்னு தான் எங்களோட வாகனத்தில் கூறியிருக்கிறார்கள். அப்படி பல பேர் வந்து தப்பி இருக்கிறார்கள். எங்களை கேட்டுக்கிற வருவார்கள், மயக்கத்தில் செத்த மாதிரியே வருவார்கள். அதாவது வந்து விஷம் கடித்தால் 24 மணித்தியாலகம் உடம்பில் உயிர் இருக்கும். மரணம் என்று நீங்கள் கொண்டே அவர் அடக்கம் செய்யக்கூடாது, அப்படியான இதை செய்யக்கூடாது. நீங்கள் முயற்சி எடுங்கோ. அதுக்கு பல விதம் இருக்குது. அப்படி இருக்கும்பொழுது குடோரி வச்சு இருக்கிறது அப்படி என்றால் சில வழிமுறைகள் இருக்கின்றன. அப்படி குடோரி வச்சு எரிக்கக்கூடிய அளவுக்கு எனக்கு சந்தர்ப்பம் இல்லை, ஏற்பட இல்லை. அப்படியான அனுபவங்கள் இருக்குது, அனுபவம் இருக்குது, என்ன செய்யலாம்னு இருக்குது. ஆனால் அப்படியான சந்தர்ப்பத்துக்கு நாங்கள் ஒருத்தரும் வரவில்லை. வர்றதுக்கு ஏற்ற சூழ்நிலை நாங்கள் ஏற்படுத்தவில்லை. மற்றது அரணை கடிச்சால் நீங்கள் கூறியது போல் அது இருக்கும். எங்களுக்கு தெரியும் அரணை பிராண்டினா என்ன பிராண்டி இருக்குது, என்ன மாதிரி வந்து அரணை டக்குன்னு வரும். அது அதிகமாக ராவில வர்றது குறைவு, பகலே தான் ஓடிடும். அது அரணை பிறப்புன்னு சொல்வார்கள். அது டக்குன்னு வந்துட்டு நல்ல ஹேண்ட் பிரேக் மாதிரி டக்குன்னு திரும்பும். அப்படி ஏதாவது கஷ்டம் வந்தால் அப்படி நடந்தும் வந்திருக்கிறார்கள், இல்லைன்னு சொல்லி அதுக்கு நாங்கள் மூலிகை வைத்தியம் தான் செய்கிறோம். நாங்கள் வேறு ஒரு ஆங்கில வைத்தியமும் மருந்தும் பாவிக்கிற இல்லை.
சரி, சிலந்தி பூரான் கடித்தால் சிலர் தமிழ் வைத்தியர்களும் பெரும்பாலும் சிலர் வீட்டு வைத்தியங்களை பார்க்கின்ற ஒரு தன்மை இருக்கின்றது இன்றும். எனவே அந்த சிலந்தி பூரான் கடித்தால் எவ்வகையான வீட்டு வைத்தியங்களை அவர்கள் பார்க்கலாம்?
உதாரணமாக சிலந்தி கடித்தால் நாங்கள் ஆயுர்வேத பருத்தி வேப்பெண்ணெய் அதெல்லாம் தான் மருந்து கொடுப்போம். மற்றதுங்கிற மந்திரத்தால் பார்வை பார்ப்போம். பார்வை பார்த்து இந்த பார்வையால் இருக்கணும். உதாரணமாக நாங்கள் டெலஸ்கோப் ஒன்றும் பார்க்கிற இல்லை. உதாரணமாக அவருக்கு இன்னும் சிலந்தி கடித்தால் நாள் பட்டால் எல்லாம் கை காலெல்லாம் புரண்டும். அந்த சிலந்தி எவ்வாறு இருக்கின்றதோ அதே மாதிரி கால்களெல்லாம் குரட்டும். அதுக்கெல்லாம் நாங்கள் தமிழ் வைத்தியம்தான் செய்து அப்படியான குரண்டல் இதெல்லாம் நாங்கள் எடுத்துக்கிறோம். நாங்கள் ஆங்கில வைத்தியத்தை பற்றி நாங்கள் குறை கூறுவதற்கு இல்லை. ஆனால் ஆங்கில வைத்தியத்தால் பொதுவாக அப்படியான ஒரு சிலந்தி கடித்து சுகமாக்கிறது என்னை பொறுத்தவரையில் நாங்கள் திரும்ப நான் சொல்கிறேன், ஆங்கில வைத்தியம் நான் குறைகள் எங்களுக்கு ஒரு பெத்தம் அங்கே தான் போக வேண்டும். ஆனால் ஆங்கில வைத்தியத்தால் சிலந்தி கடித்தால் மாற்றக்கூடிய அளவுக்கு இன்னும் ஏற்பட இல்லை என்று தான் நான் சொல்ல வேணும். சில உண்மையை சொல்ல வேணும். அதனுடைய சிலந்தி கடித்தால் ஆங்கில வைத்தியத்தால் செய்ய முடியாது.
சரி, இப்ப நீங்கள் கூறினீர்கள், அதாவது இந்த சிலந்தி கடித்தால் நாட்பட்டால் அந்த குரட்டும் அவ்வாறான சிலந்தி போன்ற தன்மை வரும் என்று. ஆனால் சில அதாவது இந்த விஷ ஜந்துக்கள் கடித்தால் மனிதனுடைய சில உடற்பாகங்கள் செயலிழக்கின்ற ஒரு தன்மை கூட இருக்கலாம். எனவே இந்த விஷ ஜந்துக்கள் கடிப்பதன் ஊடாக மனிதனுடைய உடற்பாகங்களில் எவ்வாறான பாதிப்புகள் ஏற்படுகின்றன, எவ்வாறான பக்க விளைவுகள் ஏற்படுகின்றன?
சாரப்பாம்பு இருக்கு, சாரப்பாம்பு கடித்தால், எலி கடித்தால் எல்லாம் சொண்டுகள் வெள்ளையாக வரும். உடம்பில் கரும்புள்ளி செம்புள்ளி மாதிரி காலக்கறி அந்த அவன் இந்த வலுக்கெடை, அதாவது ரத்தங்கள் குறைகிற பொழுது வெள்ளைகள் போட்டு அப்படியான செயல்கள் ஏற்படுகின்றது. எனவே இப்போ ஆறான ஆட்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களை நாங்கள் வந்தது பிறகு ஒன்றும் செய்யலாது, இடையில நிப்பாட்டலாம்.
ஆனால் வர முந்தி இவர்கள் உரிய முறையில் அந்த மருந்து எடுத்துக்கொண்டு வருவார்கள். நாங்கள் ஆயுர்வேத எங்களோட வைத்தியத்தை வந்து அப்படி வெள்ளையல் அப்படியான இதுகள் இல்லாமல் காப்பாற்றிக் கொள்ள முடியும்.
சரி, இப்போ நீங்கள் குறிப்பிட்டது போன்று, அதாவது இந்த இதற்கு முன்னே கூறிய ஒரு விடயம், அதாவது இந்த ஒரு விஷஜந்து கடித்தால் மனிதன் பதட்டம் அடையக்கூடாது, அதனால் அது அவருடைய இரத்தத்தில் எவ்வாறான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகின்றது. ஆனால் ஒரு விஷஜந்து கடித்து எவ்வளவு மணி நேரத்துக்குள் தமிழ் வைத்தியரோ அல்லது மருத்துவமனைக்கு சென்றால், எவ்வளவு மணி நேரத்துக்குள் சென்றால் உயிரை காப்பாற்றக்கூடியதாக இருக்கும்?
அது எத்தனை மணித்தேடங்கன்னு சொல்லி விஷம் கடிக்கிறது பொறுத்த தன்மையை பொறுத்து இருக்கின்றது. உதாரணமாக பாம்புக்கு 4 பல்லு இருக்கின்றது, உள்ளுக்கு துவாரம் மாதிரி செறிஞ்சு போல இருக்கின்றது. முதல் பல்லு பிடித்தால் எவ்விதமான விஷமும் இல்லை. மற்ற 3 பல்லு பிடித்தால் விஷம். குறிப்பாக எவ்வளவு சீக்கிரம், கிட்டத்தட்ட ஒரு மத்தியாலத்துக்குள்ள எவ்வளவு சீக்கிரம் ஒரு வைத்தியரை நாடுகிறீங்களோ, ஆங்கில வைத்தியமோ எங்களோட தமிழ் வைத்தியமோ காப்பாற்றிக் கொள்ள முடியும்.
சரி, இந்த கூறுவார்கள், அதாவது இந்த திருநீலகண்டம் அந்த கூறுவார்கள், அந்த அதனுடைய ஒவ்வொரு கண்டத்திற்கும் விஷம் இருப்பதாக, அது உண்மை.
திருநீலகண்டம் ஒவ்வொரு இதுக்கு விஷம் இல்லை. பொதுவாக மற்ற மட்டத்தல்னு சொல்கிறது, பூரான்னு சொல்கிறது, அதில் விதம் விதமான பூராங்கள் நிற நிறமான ஒரு நாட்டுக்கேற்ற முறையில் இருக்கின்றது. இப்போ சாவச்சேரி பக்கம் மீசால பக்கம் போட்டால் ஒரு நிறமான பூரான், இப்போ எங்கட பக்கம் இங்கே தீவு பகுதி யாழ்ப்பாணம் குடாட்டா ஒவ்வொரு விதமாக மட்டத்தில் இருக்கின்றது. ஆனால் மட்டத்தில் கடித்த உடனே சரியாக கடுக்கும், தாங்க இயலாத வலி ஏற்படும். அந்த வலிக்கு எங்கள்கிட்ட வந்தால் நாங்கள் எங்களை இயற்கை மூலியை கொண்டு நாங்கள் உடனடியாக ஒரு 10-15 நிமிஷத்தை நிப்பாட்டக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் ஆங்கில ஆஸ்பத்திரி போயிட்டும் அங்கே ஊசியில் அதை போட்டும் அதை நிப்பாட்டக்கூடிய, நான் மீண்டும் சொல்கிறேன், அவைய குறை சொல்லவில்லை, நிப்பாட்டக்கூடிய சூழ்நிலை இல்லாமல் எங்கள்கிட்ட வந்து வைத்தியத்தை செய்து சிகிச்சை பற்றி சென்றிருக்கிறார் என்பது தான் அனுபவ ரீதியாக கூறுவேன்.
சரி, இந்த ஒவ்வொரு பிரதேசத்திலும் வாழுகின்ற விஷஜந்துகளுக்கு அவற்றினுடைய விஷத்தினுடைய வீரிய வித்தியாசம் இருக்கின்றதா?
இருக்கு. ஒவ்வொரு நாட்டின் ஒவ்வொரு சீதோசன நிலைக்கு ஏற்ற மாதிரி ஒரு இயந்திரங்களுக்கும் ஒவ்வொரு காரணங்கள் இருக்கின்றது. உதாரணமாக வெளிநாட்டில் குளிர்ந்த பிரதேசத்தில் இருக்கிற விஜயஜந்துக்கும் உஷ்ண பிரதேசத்தில் இருக்கிற விஜயந்துக்கும் வித்தியாசங்கள் இருக்கின்றது.
சரி, குறிப்பாக இந்த கற்பூமி மண்பூமி இரண்டு வசிக்கின்ற விஷஜந்துகளுக்குள் எந்த கற்பூமியில் வசிக்க இருக்கின்ற விஷஜந்துக்கா அல்லது மண் பூமியில் இருக்கின்ற விஷஜந்துக்கா விஷம் அதிகமாக இருக்கும்?
கற்பூமிக்கு இருக்கிற விஷத்துக்கு விஷம் குணம் அதுக்கு எனக்கு தெரியாத ஆண்டவன் பொறுத்தபடியே அது உஷ்ணமான பிரதேசத்தை சேர்ந்ததானே, கஷ்டமான உஷ்ணமான பிரதேசத்தை கேட்கல.
அதற்கு என்ன காரணம்?
உதாரணமாக ஒரு மனுஷனை பாருங்க, தாங்கள் துன்பப்படும் போது அல்ல கஷ்டப்படும் போது அவர் கோபங்களும் அவருக்கு என்ன வித்தியாசமாக இருக்கும். ஒரு சந்தோஷமாகவும் இருக்கும் பொழுது அவர்கள் சந்தோஷமான ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது சந்தோஷமான ஒரு சூழ்நிலை இருப்பார்கள் என்று எங்கள் அனுபவ ரீதியாக நான் கூறி வைக்க விரும்புகிறேன். அதாவது நான் ஏற்கனவே உங்களுக்கு கூறிய போது ஒரு மனுஷனுக்கு எங்களை நாக்கால சொல்கிறதே ஒரு விஷம். பண்பாக கதைக்கிறதுக்கும் ஒரு எதிர்த்து கதைக்கிறதுக்கும் கூடிய வித்தியாசம் இருக்குது. இந்த நாக்கால நாங்கள் ஒரு விஷம், நாக்கால சொல்கிறதே பெரிய விஷம். அதே நேரத்தில் அந்த நாக்கால அன்பாக கதைச்ச மட்டும் அது விஷம் இல்லை. ஆனால் அதுவும் விஷம். அதாவது தேகத்துக்கு ஒவ்வாத எந்த வார்த்தையும் எந்த பெரிய விஷம் கடிச்சா என்ன வந்தாலும் தேகத்துக்கு உடம்பில் என்ன ஏற்படுதோ அது விஷமாக கருதப்படும்.
சரி, இந்த நிகழ்ச்சியினுடைய இறுதியாக நான் உங்களிடம் கேட்கிறேன். அதாவது இதற்கு முன்னர் அந்த குறிப்பாக அந்த வெள்ளைப்பூரான் வந்து உண்மையில் ஒரு சிறியதாக இருக்கும். அது கடித்தால் ஆரம்பத்தில் கூறாக வெள்ளைப்பூரான் கடித்த ஆள் மரணித்து விட்டார். அது ஏன் அதுக்கு அவ்வாறான ஒரு தன்மை இருக்கின்றது?
அதாவது வந்து அது எங்கட வாடகை இருக்கிறது விரியன் பாம்பு என்று ஒன்று இருக்கிறதா, அது 6 குட்டியை தான் போடும். அதான் ஏற்கனவே நாங்கள் பாட்டு சொன்ன மாதிரி எலி விரியன் வகையாறு நாகமெட்டு காய்ந்தடும் பூரான் மண்டலி சிலந்தி என்றெல்லாம் பாட்டில் இருக்குது. அது வந்து ஒரு விரியன் பாம்பு வந்து 6 குட்டி வர்றது. 6 குட்டியும் 6 பேர் கொக்கரப்படியன் சாணப்படியன் இரத்த விரியன் என்றெல்லாம் இருக்குது. அது இந்த விரியன்ற ஊனம் இருக்குது தானே, அந்த ஊனத்திலேருந்து ஒரு நட்டுவக்காளி, ஒரு சிலந்தி, ஒரு பூரான் உற்பத்தி ஆகும்னு சொல்லுகிறார்கள். அதிலேருந்து வார பாரம்பரியம், அதாவது அதிலிருந்து வார பரம்பரை அப்படியான விஷ பாம்புன்ற விஷத்தை கொண்ட ஒரு விஷ ஜந்தாக இருக்க முடியும் எங்களோட வாகனத்தில் கூறுகிறார்கள். இன்னும் படிக்க வேண்டிய எத்தனையோ இருக்குது. இவ்வளோ படித்த அளவில் நான் உங்களுக்கு கூறி வைக்கிறேன்.
நன்றி. இன்றைய தினம் நலந்தான் நிகழ்ச்சி நிறைவடைகின்றது. இன்றைய தினம் நலந்தான் நிகழ்ச்சி இந்த விஷக்கடி, நான் நினைக்கின்றேன் இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சியை பார்ப்பவர்களுக்கு விஷம் கடித்தால் எவ்வாறான முதலுதவியை செய்ய வேண்டும், எவ்வாறான செயற்பாடுகளை நாங்கள் செய்யக்கூடாது, எவ்வாறான நிலையில் நாங்கள் வைத்தியரை நாட வேண்டும் போன்ற விளக்கங்களை வழங்கியிருக்கின்றார் இளைய தம்பி சத்குருநாதன் என்ற விசகடி வைத்தியர். அவருக்கு நாங்கள் நன்றிகளை கூறிக்கொண்டு, யாழ்ப்பாண நீரிழிவு கழகத்தினுடைய தலைவர் மைக்கேல் அவர்களுக்கு நன்றிகளை கூறிக்கொண்டு மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியோடு சந்திப்போம். வணக்கம்.
நலந்தானா.